ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Priya Manova channel. பட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டிங்க, இந்த குட்டியை நீங்கள் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. இந்த குட்டியை நாங்கள் எங்கேயுமே வாங்கலை. ராக்ஸியோட குழந்தை தான் பட்டு. ராக்ஸி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு 45 டேஸ் குட்டியாக வந்தது. அவள் வந்து குட்டியாக வந்து அவளே இப்போ வந்து அம்மாவாயிட்டா. அவளோட குழந்தை தான் வந்து பட்டு. பட்டு வந்து பையனா பொண்ணான்னு கேட்டிங்க. பட்டு வந்து பையன். நாங்கள் வந்து அவள் பிறந்ததுலேருந்தே செல்லமாக பட்டு பட்டு அப்படின்னு கூப்பிட்டு அவள் பட்டு அப்படிங்கிற பேரே அவளுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. பட்டு அப்படின்னு கூப்பிட்டாவே வந்து அவள் வந்துடுவா. அதனால் வந்து பட்டு பட்டு அப்படின்னே கூப்பிட்டுட்டோம். அது வேறு இல்லாமல் எங்கள் வீட்டில் 2 பெண் குழந்தைங்க அப்படிங்கிறதால அவங்கள அவ அவன்னு சொல்லி இவனையுமே வந்து அவன் அப்படின்னு சொல்ல முடியாமல் அவ அவன்னு சொல்லிடுறோம். பட்டு வந்து பையன்தான். ராக்ஸி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ குட்டியாக இருக்கும்போதே அவ்வளோ அட்டகாசம் சேட்டை பண்ணதே கிடையாது. ஆனால் பட்டு வந்து எக்ஸ்ட்ரீம் லெவல் தாண்டி போய் ஓவராக வந்து சேட்டை பண்ணோம். இந்த அளவுக்கு வந்து பார்த்ததே இல்லை. அவ்வளோ ஒரு வால் பிள்ளை தான் பட்டு. அடங்கவே அடங்காது. எங்களுக்கும் சரி அவங்க அம்மாவுக்கும் சரி ரொம்ப வால் பண்ணோம். உங்கள் வீட்லேயும் வந்து இந்த மாதிரி குட்டீஸாக நீங்கள் கொண்டு வந்து உங்கள் பெட்டு வந்து உங்கள் வீட்டில் குட்டி போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு வந்த குட்டி வந்து பட்டு தான். ரொம்ப செல்லம் வேறு.